இன்னைக்கான ஸ்போர்ட்ஸ் ரிப்போர்ட்டில் நீங்கள் பார்க்க போகிறது நாயகன் மீண்டும் வரான். நாயகன் எத்தனை தடவை தான் மீண்டும் மீண்டும் வருவார் அப்படின்னு மற்றவங்க எல்லாருமே கேட்டாலும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இது கண்டிப்பாகவே ஒரு ஜாலியான விஷயம்தான். சிஎஸ்கே அணியினர் ஐபிஎல் நிர்வாகத்துக்கிட்ட ஒரு விதிமுறையை திரும்ப கொண்டு வாங்க அப்படின்னு முன்வைக்கிறாங்க. 5 வருடங்களுக்கு மேலே எந்த ஒரு சர்வதேச போட்டிகளையும் பங்கு பற்றாத வீரரை அன்கேப் பிளேயராக அறிவிங்க, அப்போ எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு. பிசிசிஐயும் தோனி இல்லாத ஐபிஎல் எல்லாம் ஒரு ஐபிஎல் ஆப்பா, அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு அந்த விதிமுறைக்கு ஓகே கொடுக்குறாங்க. வெறும் 4 கோடி போதும்பா தோனியை டீமுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு. ஸோ அடுத்த வருஷம் பொட்டு வச்ச தங்க குடம் தலை தோனிக்கு தான். இதே மாதிரி தான் இன்னொரு ரூலையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஏலத்தில் வர்ற பசங்க எல்லாருமே வந்து அதுலேயும் குறிப்பாக இந்த ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து பிளேயர்ஸ் எல்லாம் ஏலம் வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. கரெக்டாக ஏலம் முடிஞ்சு ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுறப்போ அவங்களுக்கு காய்ச்சல் வந்துடும், கால் வலி வந்துடும். இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த வருஷம் நீங்கள் ஐபிஎல்ல பங்கு பற்றாமல், அதாவது ஏலத்துக்கு அப்புறம் உங்களை ஏலத்தில் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஐபிஎல்ல பங்கு பற்றலைன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு நீங்கள் விளையாடவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னப்பா எப்படி சொல்லிட்டீங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த பிளேயர்ஸ் எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க கேப்பில் நீங்களும் சொல்லுங்கள், தோனிக்கு என்ன பாட்டு போடலாம்?
பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம்.